தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஏய், நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களாடி?
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமு.
ஏண்டி, நீங்க ஆத்தாள் மகளை எப்ப தாண்டி திருந்த போறிய? நீங்க எல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
ஏய், என்ன வந்த வரத்துல மட்டும் மரியாதை இல்லாம போடி வாடின்னு பேசிட்டு இருக்க? வாயை உடைச்சிருவேமா.
உங்களுக்கெல்லாம் என்னடி மரியாதை? இல்ல உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு கேக்குறேன். வயசுல பெரிய பொம்பளை தானே நீ, யாருக்கிட்ட என்ன பேசணுங்கிற வரமுறை தெரியாது உனக்கு? பாவம் அந்த அப்பாவி பொம்பளைய அழுக வச்சிருக்க.
ஏய், என்ன உளறிக்கிட்டு இருக்க? யார்கிட்ட இப்ப என்ன பேசினாக?
ஏன் உன் மக திருடிட்டு படம் போட்டு காட்டினாங்களே, அது மாதிரி நீங்க பேசின எல்லாத்தையும் படம் போட்டு காட்டணுமா? அப்பத்தான் உனக்கு புரியுமோ? நீ எல்லாம் பெரிய மனுஷியா, ஏன் இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற? நீ எப்பதான் திருந்துவ முதல்ல? நீ எல்லாம் மண்டை மண்ணுக்குள்ள போற வரைக்கும் திருந்தவே மாட்டீல. நீ எல்லாம் என்னது செம்மண்டி நீலாம்.
ஏய், எங்க அம்மாவை போடி வாடின்னு பேசுன மரியாதை கெட்டு போகுண்டி. இப்ப என்னடி நடந்துச்சு? சம்பந்தமே இல்லாம எதுக்குடி எங்களை வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் கொடுக்கு, வாய பொத்திக்கிட்டு போயிரு. ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம கோயில் வாசல்ல விசேஷத்துக்கு வந்த பொம்பளை கிட்ட அந்த கேள்வி கேட்டு அனுப்பியிருக்கிய. ஏன் பட்டு செல்ல பதக்கஞ்சங்களி எல்லாம் புருஷன் இல்லாதவங்க போடக்கூடாதா?
அம்மா, அந்த பட்டு சேலைக்கு வந்த பஞ்சாயத்துமா, நான் கூட என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். அதானடி லைலா, இது ஒரு விஷயம்னா மருமகாரிய ஏவி விட்டுருக்கா. நல்ல பொம்பளை தாண்டி அவ.
ஏவி விட்டு வந்து பேசுற அளவுக்கு என் மாமியா ஒண்ணும் வக்கத்து போய் தெரியல. என் மாமியாளுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து கேட்காம எவடி வந்து கேப்பா? உங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்கு அந்த பொம்பளைய பேசுறதுக்கு?
நிறுத்தல, ஓவர் அத்தையும் தாளிக்கிறிய என்ன? உன் மாமியால பேசுனதுல இப்ப என்ன குத்தமா போச்சு? இல்ல என்ன குத்தமா போச்சுன்னு இப்படி வரைஞ்சு கட்டிட்டு வந்திருக்கேன்னு கேக்குறேன்.
நீ பேசின பேச்சுக்கெல்லாம் இதே வேற இடமா இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. கோயில் வாசலா போச்சே, இது அக்கா வீட்டு விசேஷமா போச்சேன்னு பொறுமையா இருக்கேன்.
ஏய், வேற இடமா இருந்தா அப்படி என்னடி பண்ணிருப்ப? இல்ல என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறேன். புருஷன் எங்க போனானே தெரியாது, அந்த ஆளு உயிரோட இருக்கானா செத்தானான்னு கூட தெரியாது. இந்த லட்சணத்துல பட்டுச்சேலை பதக்கஞ்சங்களி தேவையான்னு கேட்டோம். ஆமா, அதுல என்னடி தப்பு இருக்கு? இந்த வயசுலயும் அந்த கிழவிக்கு இந்த பொட்டு பூவெல்லாம் தேவையா?
என்னடி சொன்ன நாயே?
அம்மா! ஏய், எங்க வந்து யார் மேல கை வைக்கிற?
இங்க பாரு கிழவி, இந்த அடி உனக்கு விழுக வேண்டியது. வயசுல பெரிய மனுஷியா போயிட்டேன்னு பொறுமையா இருக்கேன்.
யார் மேலடி கைய வைக்கிற?
கொன்றுவேன். என்னடி என்கிட்டயே கை ஓங்குற? நீ இருக்கிற லட்சணத்திலையும் உன் குடும்பம் இருக்கிற அழகுலையும் ஏன் மாமியாவை பேசுறதுக்கு உனக்கு என்னடி அருகதை இருக்கு?
என்னடி இதெல்லாம்? எதுக்கு கோயில்ல நின்று சண்டை விட்டுக்கிட்டு இருக்க?
ஏக்கா, கல்யாணத்துக்கு வந்த என் மாமியாவை கண்ட மேனிக்கு பேசி அசிங்கப்படுத்திருக்காளுகக்கா. இந்த வயசுல உனக்கெல்லாம் பட்டுச்சேலை தேவையா? உன் புருஷன் இருக்கானா இல்லையானே தெரியல, எதுக்குடி பொட்டு வைக்கிற பூ வைக்கிறேன்னு கண்ட மேனிக்கு பேசியிருக்காளுகக்கா. அது பாவம் வந்து அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் கிடக்கு.
அதானே பார்த்தேன், என்னடா கல்யாண விஷயம் ரொம்ப ஸ்மூத்தா போகுதேன்னு நினைச்சேன், ஆரம்பிச்சிட்டாளுங்களா? ஏய், மாமா மாமியால கேத்துக்கிட்டு இம்புட்டு தூரம் இவ வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றால, நாங்க கேட்டதுல அப்படி என்னடி தப்பு இருக்கு? இவங்க மாமனாரு, அதான் அந்த அலமேலோட மன்னவரு, உயிரோட இருந்திருந்தா இத்தனை வருஷமா வராமல இருந்திருக்காரு. வயசா இருக்கையிலேயே தானே வேணான்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு எவ்வளவு ஒருத்தி பின்னாடி ஓடி போனவரு. வயசான காலத்திலேயே இந்த கிழவியை தேடி வரப்போறாரு. எங்கிட்டு போய் செத்து கிடக்காரோ இல்ல உயிரோட இருக்காரோ என்ன ஒண்ணு, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு கேட்டோம். இதுல என்னடி தப்பு இருக்கு?
ஏய், நீ எல்லாம் என்ன ஜெம்மோ, பேசின பேச்சையும் செஞ்ச தப்பையும் நியாயப்படுத்தி பேசுற. பூவு பொட்டுங்கிறது ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனுக்காக வச்சுக்கிற பொருள் கிடையாது. அவ பிறந்து விழுந்ததுல இருந்தே பெத்த தாயானவ தான் பொம்பளை பிள்ளைக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து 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 அழகுபடுத்தி அவ அழகு பார்த்தவ. அவ பொறப்புல இருந்தே அதெல்லாம் கூட வந்தது. ஏதோ பாதியில வந்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. புருஷனே இல்லைனாலும் இந்த காலத்து பொம்பளைங்க பொட்டு வச்சுக்கிறாங்க, கலர் கலரா புடவை கட்டிக்கிறாங்க, பூ வச்சுக்கிறாங்க, எல்லாமே பண்ணதான் செய்யறாங்க. ஏன் அத்தை கிழவி புருஷன் உயிரோட இருக்காருங்கிற நம்பிக்கையில வச்சிருக்கு. அது என்ன புருஷன் செத்து போய் மயனை விட்டு கொல்லி வைக்க சொல்லிச்சா? இல்ல காரியம் பண்றதை நீங்க கண்ணால பாத்தீங்களா? அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு நம்பிக்கையில அது வச்சுட்டு போகுது. அதனால உங்களுக்கு ஏண்டி இவ்வளவு அவட்டம்? ஏண்டி நீங்க நின்று அடிச்சுக்கிறீங்க?
சரியா சொன்னடி நெடுவாளி, பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரிங்கிறது சரியா தானே இருக்கு. பாருங்கடி, நம்ம இருக்கிறது கிராமத்துல, நம்ம ஒண்ணு சிட்டி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கல. கிராமத்துல எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும்னு சொன்னோம். இதனால என்ன தப்பு இருக்கு? கிராமத்துல புருஷன் இல்லைன்னா இப்படித்தான் இருக்கணுங்கிற வரமுறை இருக்குல்ல, அதை தானே ஃபாலோ பண்ண சொல்றோம். ஏய் பைத்தியமே, அதை தான் அவளும் சொல்றா. அவங்க புருஷன் இல்லைங்கிறத நீ கண்ணால பாத்தியா இல்ல நீ போய் காரியம் பண்ணிட்டு வந்தியா? உன் புருஷன் உயிரோட இருக்கும் போதே எவ்வளவு ஒருத்தி கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு திரியிறாரு. அதை கேட்கறதுக்கு உனக்கு துப்பு டேஷ் இல்ல. நீ என்னவோ வந்து இவங்க மாமியார பேசிக்கிட்டு இருக்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
ஏய் குதிரவாளு, ஏன் புருஷனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? அதே மாதிரி அவங்க மாமியால பேசுறதுக்கு உங்க ஆத்தா மகளுக்கு என்ன உரிமை இருக்கு? அவங்க மாமியால நீங்க எதுக்கு பேசுறீங்க?
பொறணி பேசி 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 வாயெல்லாம் பழகி போச்சுல, உடம்பெல்லாம் ஊறி போச்சுல.
ஆமாடி நிறுத்தடி. இப்பவே இந்த கிழவி வயசான காலத்திலேயே இப்படி பல்ல பல்ல காட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு திரியிறா. வயசுல எப்படி தெரிஞ்சாலோ அதனாலதான் அவ புருஷன் அன்னைக்கே ஓடி போயிருப்பான். இவளுக்கு என்னமோ அவளுக்கு ஏத்துக்கிட்டு வந்துட்டாளுக. அம்மா
யார பார்த்து என்னடி பேசுற?
ஆத்தாடி, நான் பெத்த மக லைலாவை இப்படி அடிச்சு கொள்றாளுகளே. எல்லாம் நெஞ்சில மிதிக்க கூடாது நெடுவாளி, வாயில ஏறி மிதிக்கணும்.
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தடி பேசுற? என் அத்தை கிழவி யாரு, எப்பேற்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியுமாடி? ஒத்த பொம்பளையா இருந்து அந்த மனுஷனை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஒரு வீட்டை கட்டி வாசலை கட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. அந்த கிழவிய பார்த்து என்னென்ன பேச்சு பேசுற? ஏன் மாமியா கிழவி மருமக வச்சு குடும்பம் நடத்துறது மாதிரிதான் உன் ஆத்தா மருமக வச்சு குடும்பம் நடத்துறாளா? நீங்க எல்லாம் அடுத்த வீட்டு குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு என்னடி அருகதை இருக்கு?
அடி அடியா தெரியும் போடி உன் மாமியால பத்தி. பெரிய நல்லவ நல்லவளை பத்தி பேசவும் வந்துட்டா இப்பத்தே வரைஞ்சு கட்டிக்கிட்டு. முதல்ல கால் எறி.
கிழவி கோயில் இருக்கேன்னு பாக்குறேன், இல்ல சங்க அறுத்துருவேன் அம்மா சொல்லிட்டேன்.
நெடுவழி என்னம்மா இதெல்லாம்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கோயில் வாசல்ல வச்சு?
அக்கா உன் வீட்டு விசேஷம் நடக்குது, அதுல நம்ம எதுவும் குட்டி கலகம் பண்ணக்கூடாதுன்னு இவளுகளை சும்மா விட்டுட்டு போறேன். இல்ல இல்ல இங்கனக்குள்ள ரெண்டு கொலை விழுந்திருக்காமா.
ஐயோ என்னப்பா கால் எடுங்க. என்னது இது, ஆம்பளை பசங்க மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க?
மைனி, இவளுக்கு ஆத்தாள் மகளை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது மைனி. இவளுகளை பத்தி முழுசா தெரிஞ்சிச்சுன்னா நீங்க எப்படிலாம் பேசிட்டு இருக்க மாட்டிய. ரெண்டும் விஷ கிருமிங்க. வாயில இருக்கிற விஷத்தை கக்கி கக்கியே ஒரு நாள் இந்த ஊரையே ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாளுக. இவளுகளெல்லாம் ஆணி வேரோட அத்து வீசணும் மைனி, அப்பத்தான் இவளுகெல்லாம் உருப்பிடுவாளுக.
ஐயோ நெடுவாளி, உங்க சொந்த பிரச்சனை ஏதாவது இருந்தா அதை வெளியில வச்சுக்கோங்க. இது கோவில்பா, 60ஆம் கல்யாணம் நடக்கிற ஒரு புனிதமான இடம். இங்க வந்து இப்படி எல்லாம் பண்றது நல்லாவா இருக்கு? இல்ல கேளுப்பா சௌமியா. நெடுவாளி என்னம்மா அதெல்லாம்?
அக்கா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இவளுகளுக்கு சப்போர்ட் கட்டிக்கிட்டுலாம் வராதாமா சொல்லிட்டேன்.
அன்னைக்கிளி என்ன இதெல்லாம்? எல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஒரு கோவில்ல ஆம்பளை பசங்க மாதிரி இப்படியா கையையும் காலையும் தூக்கிக்கிட்டு, ஐயோ பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு உங்களை எல்லாம் வெளியில போக சொல்ல அன்னைக்கிளி. இல்ல மைனி, என்ன பிரச்சனைன்னு தெரியல. இல்லைன்னா நெடுவாளி இந்த மாதிரி கோவப்பட மாட்டா மைனி. என்ன பிரச்சனையாவோ இருந்துட்டு போதா அன்னைக்கிளி. 60ஆம் கல்யாணம் நடந்து இப்பதான் பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் முழுசா நம்ம பிள்ளைங்க எல்லாம் கூட ஆசீர்வாதம் வாங்கல. அதுக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டா அவங்க மனசு கஷ்டப்படாதா? இப்படியா ஒரு பொம்பளை நடந்துக்கிறது? ஆயிரத்து அவங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்கட்டும், கோவில்ல என்ன பேசணும் எப்படி நடந்துக்கணுங்கிற வரமுறை இருக்குல்ல. இப்படியா ரவுடி மாதிரி பிஹேவ் பண்றது? மைனி முதல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்பான். கீழே கிடக்கிறது ஓ நாத்தனார் அன்னைக்கிளி. எங்க அம்மா எங்க வீட்டு பக்கம்லாம் ஆளுங்க வந்திருக்காங்க. என்ன இப்பேற்பட்ட குடும்பத்துல சம்மந்தம் பண்ணிருக்காங்கன்னு என்ன அசிங்கமா பேச மாட்டாங்களா? இந்த அசிங்கம் எங்க அம்மாவுக்கும் தானே. வெளியில தலை காட்ட முடியாத அன்னைக்கிளி. தயவு செஞ்சு உங்களை கொஞ்சமாவது அப்புறப்படுத்து. ச்சே, ரொம்ப இரிட்டேட்டா இருக்கு. சாத்துடி நெடுவாளி, இவளையெல்லாம் சும்மா விடக்கூடாது. மனுஷா சும்மா அவளை ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காதம்மா நீ வேற. ஏக்கா இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம பேசாதக்கா. உன் நாத்தனா என்னென்ன பேசிருக்கா தெரியுமா? என்ன வேணா நடக்கட்டும் மனுஷா, அதுக்காக கோயிலுக்குள்ள இப்படியா? சம்மந்திக்கு கல்யாணம் முடிக்க போறாங்களேன்னு மரியாதை கொடுத்து வந்தேன்ல, எனக்கு நல்ல மரியாதை கொடுத்து அனுப்பிட்டமா. எத்த போனதெல்லாம் போகட்டும், எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறது தானே, இது என்ன புதுசாவா நடந்துச்சேன்னு மயன் வேணும் மருமக வேணும் பேரம்பேத்திய வேணும்னு காலை சவட்டி போட்டுக்கிட்டு வந்து நின்றோம்ல, நல்ல வருஷம் வச்சுட்டம்மா. அடியே கூரத்தவைய மாவளே எந்திரிடி, ஓங்குற காலை திருப்பி முறிச்சுக்கிட்டு விடுறதுக்கு துப்பு இல்ல உனக்கு. இப்பதான் படுத்துக்கிட்டு இழிஞ்சுக்கிட்டு கிடக்கா. எந்திரி முதல்ல. அம்மா போடி. என்னம்மா நெடுவழி இதெல்லாம்?
அக்கா போதும் நிறுத்துக்கா. நீனு எல்லாரும் மாதிரியும் தானே இருக்க. என்னமோ என்ன இதெல்லாம்னு ஏங்கிட்ட வர. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேக்குறதுக்கு உனக்கு முடியல. அவளுக மேல கை வைக்கவும் எப்படி வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்ற?
இட்டி நான் வரைஞ்சு கட்டிட்டுலாம் வரல. அப்புறம் இதுக்கு என்னக்கா அர்த்தம்? இவ நம்ம நெடுவாளி, அது முதல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இதில என்னடி எல்லாரும் என்கிட்ட சண்டைக்கு வரிய? நான் என்னடி செஞ்சேன்? சும்மா இரு அன்னக்கிளிக்கா. காலையில இருந்து இவளுக்கு எம்புட்டு வேலை பார்த்திருப்பாளுகன்னு பார்க்கத்தானே செஞ்ச. அவளுகளுக்கும் கல்யாண வீடு இது கோயில்னு தெரியாமலா இருக்கு. அதையும் மீறி வந்து அவளுகளை அடிச்சு இழுத்து போட்டு குத்துறானா அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கிற வேணா. உன் மைனி சொல்றாங்கன்னு இவளை நிறுத்துறதுக்கு பாக்குற. ஏய் வனசா, நீ புரிஞ்சுக்கிறாம பேசுறம்மா. நான் இவளை நிறுத்துறதுக்கு பார்க்கல, கோயிலுக்குள்ள எதுக்கு தேவையில்லாத வம்புன்னு தான் நினைச்சேன்.
போதும் அன்னக்கிளிக்கா, உன் நாத்தனால அடிச்சது தப்புத்தே, அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா ஒண்ணுக்கா, ஆயிரந்தே இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரே குடும்பம்ல, அதனால உங்களுக்கு ஏத்துக்கிட்டு நீங்க பேசுவிய என்ன? நான் எப்போதுமே அடுத்தவ தானக்கா, அதனால தானே அந்த புத்தியை காட்டிட்டே. உன் குடும்பத்தோட நீ எப்போதும் சந்தோஷமா இரு. எதுக்காகவும் இனிமே நான் உன் வீட்டு வாசல்லையோ உன்கிட்டயோ வந்து நிக்க மாட்டேக்கா.
உடனே இங்க பாருடி இவளுக எப்படி பேசுறாளுகன்னு. நாங்களுமே இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலக்கா. ஏதோ சும்மா வந்து பிரச்சனை பண்றதுக்கு இவளுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? அவளுங்க சைடு எவ்வளவு பெரிய தப்பு இருந்தா இவ வந்து கோவில் வாசல்ல சண்டை போட்டு கத்துவா. அதை என்ன ஏதுன்னு விசாரிச்சு உங்க மாமா மாமியால திட்டாம ஏதோ இவ மேல தப்பு இருக்கிறது மாதிரி இவளை திட்ட வரீங்க. அடியே நான் திட்டலடி, கேட்க தாண்டி செஞ்சேன்.
போதும் அன்னக்கிளிக்கா, நீ என்னை திட்டவும் வேணாம், என்னை பத்தி கேட்கவும் வேணாம். நாங்க எப்படியோ தனியா இருந்துட்டு போறோம். நீ உன் மாமியா நாத்தனா நங்கைன்னு சந்தோஷமா இரு, அதுவே எங்களுக்கு போதும்.
நெடுவழி நெடுவழி மனசா மாடனே, என்னடி சம்மந்தம் இல்லாம எல்லாரும் என்கிட்ட கோவமா போறியே? நான் என்னடி செஞ்சேன்? அடியே நீங்க கூட என்ன புரிஞ்சுக்கிறாம போறியல்ல. போங்கடி போங்க. உங்களுக்காக நான் இதுவரை எதுக்குமே வந்து நின்றது இல்லைல, என்ன இப்படி புரிஞ்சுக்கிறாம போறியல்லடி. போங்கடி, இனிமே நானும் உங்ககிட்ட எதுக்கும் வர போறதில்ல. வாவ், ஐயோ சூப்பரா இருக்குங்க.
இதான் ரோஸ் கார்டன். ஃப்ளவராலேயே எல்லா அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இன்னும் போக போக நல்லா இருக்கும் பாரு.
என்னங்க நான் அந்த ரோஸ் செடிக்கு நடுவில் போய் நிற்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
உள்ளெல்லாம் போக கூடாதுடி, வெளியில நின்று தான் பார்க்கணும்.
ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு மட்டும் வந்துடுறேன். ஸ்டேட்டஸ் போட்டால் செம்மையாக இருக்கும்ல. Please please please.
யாராவது பார்த்தா திட்டுவாங்கடி, குழந்தை மாதிரி அடம் பண்ற, அப்புறம் ஃபைன் போடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இங்கே தான் யாருமே இல்லைல்ல. ஒரே ஒரு நிமிஷம் உள்ளிக்கு ஓடிட்டு ஃபோட்டோ எடுத்தேன்னா ஓடி வந்துடுறேன்.
சரி சரி போ, யாராவது வந்தா எனக்கு தெரியாதுன்னு நான் ஓடி போயிருவேன்ப்பா.
ஆ
அப்புறம் உள்ளெல்லாம் போக கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
ஓகே ஓகே, நீங்கள் சீக்கிரமாக ஃபோட்டோ எடுப்பீங்களா? நான் சீக்கிரமாக வந்துடுவேனா?
போ போ, சொன்னா கேட்கவா போற? ஓ போஸ் வேறயா?
அழகா எடுங்க, மொக்கையா எடுத்து வச்சிடாதீங்க, ஸ்டேட்டஸ்ல வைக்கணும்.
சரி சரி, இருக்கிறத எடுக்கிறேன் வச்சுக்கோ.
இப்படிலாம் சொல்லக்கூடாது, அழகா எடுக்கணும்.
ஓகே ஓகே, ஒரே போஸை இயேசுநாதர் மாதிரி கொடுக்காத, வேற ஏதாவது கொடு.
என்னங்க, நான் ஒரே ஒரு ரோஸ் பறிச்சுக்கட்டுமா?
ஏய், ரோஸ் எல்லாம் பறிச்சா கண்டிப்பா ஃபைன் போட்டுருவாங்க. ஒழுங்கா எந்திரிச்சு ஓடி வந்துரு.
ஒன்னே ஒன்னு பறிச்சுக்கிறேன்.
உனக்கு பூ வேணும்னா வெளியில வாடி, பணம் கொடுத்து வாங்கி தரேன். இங்க உள்ளதெல்லாம் பறிக்க கூடாது, எழுதி எழுதி போட்டிருக்காங்க பாரு. சும்மா ஏதாவது சேட்டை பண்ணாம கிளம்பி வா.
ஒன்னு ஒன்னே ஒன்னு.
முடியவே முடியாது, கிளம்பி வான்னு உன்னை. போட்டோலாம் எடுத்தாச்சு, கிளம்பு கிளம்பு.
ச்சே, கூட்டிட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ணவே விட மாட்டீங்க. டார்ச்சரா இருக்கு உங்க கூட.
நீ வெளியில வா தாயே, உனக்கு ஒரு கூட நிறைய ரோஜா பூ வாங்கி தரேன். ஆனா இங்க மட்டும் கை வச்சிடாதம்மா, உன் புருஷனை நொங்கிருவாங்க. குழந்தை மாதிரி அடம் பண்ணாம வா. ஏய், கொஞ்சமாவது சிரிடி.
போதும் போதும், நீங்க எடுங்க.
ஒரே ஒரு ரோஸ்க்கெல்லாம் இவ்வளவு கோவப்படுவாங்களா? சரி, இப்போ உனக்கு என்ன பூ தானே வேணும்? நான் உனக்கு இங்க இருந்து போறதுக்குள்ள ஒரு ரோஸ் பறிச்சு தந்துடுறேன், ஓகேவா?
அதுக்கு அவசியம் இல்லை,
புரியல.
நான் ஏற்கனவே பறித்து விட்டேன்.
அடி பாவி.
அப்புறம் உங்களெல்லாம் நம்பிட்டு இருந்த கதைக்காகுமா? நாங்கெல்லாம் எங்க ஊர்ல எப்பேற்பட்ட ஆளு?
மேடம் எப்பேற்பட்ட ஆளு?
நாங்கெல்லாம் எங்க ஊர்ல மாங்காய், புளியங்காய், தேங்காய், கொடுக்கா புள்ளின்னு எவ்வளோ விஷயங்களை ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருக்கோம். நீங்க என்னடானா ஒத்த ரோஜா பூக்கு அலைய விடுறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு சுஜுப்பி மேட்ரு தெரியுமா?
பலே கில்லாடி தாண்டி நீனும்.
புகழ்ச்சி வேண்டாமே, போட்டோ எடுப்போமா?
திருடி திருடி.
சரி சரி வாங்க, யாராவது பாக்குறதுக்குள்ள அந்த பக்கம் போயிடலாம்.
அந்த பயம் இருக்குல்ல, வா போலாம் வா.
பயம்லாம் ஒண்ணு கிடையாது தம்பி, உங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமாயிடக்கூடாதுல்ல, அதுக்காக பாக்குறேன். இல்லைன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல.
அப்படிங்களா அக்கா? சரிங்க அக்கா, வாங்கக்கா போலாம்.
என்னங்க என்னங்க இங்க வாங்க, மயில்.
ஆ வரேன் வரேன்.
என்னங்க ஃபுல்லா அந்த மயிலோட சேர்த்து என்ன போட்டோ எடுங்க.
சரிம்மா தாயே, என்ன ஃபுல் டைம் கேமராமேன் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. நடத்து நடத்து.
ஏங்க இது எல்லாமே பூவால செஞ்சிருக்காங்க, எப்படி இதெல்லாம் பண்ணுவாங்க?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்கடி, அவங்க மூலியமா பண்றதுதான்.
ஆள் வச்சு பண்ணினாலும் பூவாலேயே மயிலை டெக்கரேட் பண்றதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் இந்த மயில் என்னை விட பெருசா இருக்கு.
இதை விட இன்னும் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவ.
ஏங்க இன்னைக்கு ஃபுல் டே கூட இந்த கார்டன்லயே ஸ்பெண்ட் பண்ணிடலாம் போல் இருக்கு. என்ன
இருக்கிறதுனா இரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா.
மற்ற இடங்களுக்கெல்லாம் போகணுமே.
போய்க்கலாம் போய்க்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு இடமா போய்க்கலாம். இதனால என்ன இருக்கு, சுத்தி பார்க்க தானே வந்திருக்கோம். உனக்கு மனசு திருப்தி ஆகுற வரைக்கும் சுத்தி பாரு.
ஏங்க இப்பவே இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு ஈவினிங்க்கு மேல குணா குகை போலாம். குணா குகை கொடைக்கானல்ல தானே இருக்கு.
போலாம் போலாம். குணா குகை, பைன் ட்ரீ அங்கெல்லாம் போனோம்னா இன்னும் நல்லா இருக்கும். எல்லா இடத்துக்கும் சுத்தி பார்க்கலாம். உனக்கு மனசு திருப்தி ஆகுற வரைக்கும் நீ பொறுமையா என்ஜாய் பண்ண, எந்த அவசரமும் கிடையாது.
ம் சரி சரி, நீங்க போட்டோ எடுங்க.
ஆரம்பிச்சுட்டாயா ஏசுநாதர் போஸுக்கு.
நீங்க ஒழுங்கா எடுங்க.
உன் கருங்கூந்தல் கொள்ளாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
சார், நான் இன்னைக்கு லீவ்ல இருக்கேன். நேத்தே உங்ககிட்ட இந்த ப்ராஜெக்ட்டை முடிக்கணும்னு சொல்லிட்டு தானே சார் வந்தேன். இப்ப மேலதிகாரி எல்லாம் என்ன போட்டு பிரஷர் அடிக்கிறாங்க. என்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? சார், வீட்ல ஃபங்க்ஷன் இருக்கு, என்னால இன்னைக்கு ஆபீஸ் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தானே உங்ககிட்ட ப்ராஜெக்ட் ஒப்படைச்சிட்டு வந்தேன். நீங்களும் இப்படி சொன்னா என்ன சார் அர்த்தம்? ஷோ, டென்ஷன் பண்ணாதீங்க பாலு சார். மேனேஜர் ஃபோன் பண்ணி என்ன கடந்து கத்திட்டு இருக்காரு. நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க? நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன கடந்து இது பண்ண வைக்கிறீங்க? முதல்ல போனை வைங்க. தயவு செஞ்சு போனை வைங்க பாலு சார். ச்சே, ஆபீஸ்க்கு ஒரு நாள் லீவ் போட்டு வீட்ல நிம்மதியா இருக்க முடியுதா? ஹலோ.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, வீட்டுக்கு வந்துட்டியா என்னன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணல, அவ்வளோ பிஸியோ?
இல்ல ஜீவா, ஆபீஸ்ல இருந்து ஃபோன் மேல ஃபோன், எனக்கு அப்படியே டார்ச்சரா இருக்குடா.
ஏய், இன்னைக்கு நீ லீவ் தானே போட்டிருக்க, அப்புறம் எதுக்கு கால் வருது? லீவை இன்ஃபார்ம் பண்ணியா இல்லையா?
எல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த ப்ராஜெக்ட் சொன்னேன்ல, அதை பாலு சார் கிட்ட ஒப்படைச்சேன். அவர் இன்னும் பண்ணவே இல்லையா. மேனேஜர் காலையில இருந்து ஃபோன் பண்ணியிருந்திருக்காரு, நான் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து பார்த்தா 80 மிஸ்டு கால். எப்படி இருக்கும் சொல்லு? ஃபோன் எடுத்த உடனே காவு காவுன்னு கத்திட்டு வைக்கிறாரு. எனக்கு என்ன பண்றதுனே புரியல ஜீவா. இந்த டைம்ல என்னால ஆஃபீஸ்க்கும் போக முடியாது, அந்த ப்ராஜெக்டையும் முடிச்சாகணும். என்ன பண்றதுனே தெரியல, பைத்தியம் பிடிச்சது மாதிரி இருக்கு.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. பிரச்சனை பாலு சாருக்கு தானே, உனக்கு இல்ல. அப்ப ஏன் நீ டென்ஷன் ஆகுற? நீ லீவ்ல இருக்கேன்னு சொல்லிட்டு பேசாம விட்டுரு.
பிரச்சனை எனக்கு இல்லைன்னு எப்படி ஜீவா அசால்ட்டா விட முடியும்? டீம் லீடர் நான் தானே. அந்த 4 பேரும் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் மிஸ் பண்ணாலும் என்ன தான் கேட்பாங்க. இன்னைக்கு நைட்டு 7 மணிக்குள்ள கண்டிப்பா அனுப்பணும்னு வேற சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுனே புரியல.
சரிடி, இப்ப என்ன பண்றது? ஒண்ணு வேற யாருக்கிட்டையாவது வேலையை பிரிச்சு கொடு, இல்லைன்னா நீ ஒரு டிரைவ்ல போட்டு எனக்கு சென்ட் பண்றியா? நான் ஏதாவது முடியுதான்னு பாக்குறேன்.
இல்லடா, அதெல்லாம் உனக்கு புரியாது.
ஹலோ மேடம், நாங்களும் இன்ஜினியரிங் தான், கொஞ்சம் அனுப்புங்க, முடியுதான்னு பார்ப்போம்.
சரி, கொட்டேஷன் மட்டும் அனுப்புறேன், நீ பார்த்துட்டு என்னன்னு சொல்லு.
ஓகே ஓகே, நான் பாத்துக்கிறேன். ஆமா, உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டியா? அவங்க பாட்டுக்கு நான் சொல்லிட்டு போகலன்னு ஏதாவது நினைக்க போறாங்கடி.
ஐயோ இல்லை ஜீவா, வந்து ஃபோனை பார்த்ததுலேருந்தே ப்ரெஷராக தான் இருக்குது. நான் இன்னும் அத்தையை கூட போய் பார்க்கல. சரி, நான் அத்தையை போய் பார்த்துட்டு அப்படியே ஒரு காஃபி போட்டு குடிக்கிறேன். தலை அப்படியே பாரமாக இருக்கு.
சரி, டென்ஷன் ஆகாம போ. எனக்கு மறக்காம கொட்டேஷன் அனுப்பு, நான் என்னென்னு ட்ரை பண்றேன்.
Okay okay, bye. சித்தி சித்தி கிச்சா வாடா. சித்தி, அப்பதான் ஹால்ல படுத்திருந்துச்சா, நான் எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேங்குது. வாயில இருந்து நொர நொறையா வருது சித்தி. டேய், என்னடா சொல்ற? ஆமா சித்தி, அப்பதான் நான் எந்திரி எந்திரி சொன்னாலும் எந்திரிக்கவே மாட்டேங்குது. அது பாட்டுக்கு படுத்திருக்கு சித்தி. சரி வா, என்னன்னு போய் பார்க்கலாம் வா. சரி சீக்கிரம் வா. ஐயோ அத்தை பாரு சித்தி, அப்பதான் இப்படிதான் படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்குது. அத்தை அத்தை கிச்சா நீ ஓடி போய் அம்மா கோவில்ல இருப்பாங்க, சீக்கிரமா வர சொல்லு. சரி சித்தி. அத்தை, அத்தை என்னாச்சு அத்தை? அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை சீக்கிரம் போடா, என்னடா பார்த்துட்டே இருக்க? சரி சித்தி. அத்தை, ஐயோ அத்தை, அத்தை என்னாச்சு அத்தை உங்களுக்கு? அத்தை, அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.